எந்த அளவுக்கு நீங்கள் வாக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். புதன் ஆக்டிவேட் ஆகும். புதன் ஆக்டிவ் ஆச்சுன்னா ரத்த நாணங்களில் பிளட் ப்ரெஷர் கரெக்டாக போய் உட்காரும். ஸ்வெட்டு வரும். ஸ்வெட்டு வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கழிவுகள் போகக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ஃபிஸ்டர்ஸ், நிறைய பேருக்கு பைல்ஸ் மாதிரி பாதிப்பு, அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகும். எந்த அளவுக்கு இயற்கையோட ஒட்டி வாழ்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆயுர்வேதா மெடிசன் எடுங்க. அலோபதி மெடிசன் மோஸ்ட்லி செட் ஆகாது. ஏன்னா ராகு போய் அஷ்டமத்தில் உட்கார்றது, சனி போய் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து, குரு பார்வை வேணால் ராகு வேலை இருக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு சரியில்லாத சமாச்சாரம். இன்னொன்று, கடகத்துக்கு பொதுவாகவே ஒரு பெரிய விமோச்சன காலம்னு சொல்லலாம். எதில்? பணத்தில், பொருளாதாரத்தில். 100% பணம் பொருளாதாரத்தில் பிரச்சனையே கிடையாது. எதில் கவனமாக இருக்கணும்? ஃபேமிலியில் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல கேது வந்து உட்கார்றாரு, குடும்பத்தை பிரிக்கும், தேவையில்லாத கேஸ் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லைன்னா கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், இந்த மாதிரி மாறி மாறி ஒரு ஒரு விதத்தில் அந்த குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணாலும் இதெல்லாம் கொஞ்சம் மற்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக இல்லை. ஒரு குருனால நல்லது தான் பண்ண முடியும். 4 பேர் நெகட்டிவாக இருந்தாங்க, ஒருத்தன் தான் நல்லதாக இருந்தாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? அவன் கொடுக்கறது மட்டும்தான் வாங்க முடியும். இதை மட்டும் பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்பலாம், அவ்வளோதான்.